அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
ஒரு இடத்துல வேலைக்கு போக முடியல என்னப்பா அப்படின்னு கேட்டு நீங்க இந்த கருப்பனை தேடி வந்தேன். என்னப்பா ஆனா நீ போனது என்னப்பா, பிறந்தது ஒரு இடம், கல்யாணம் பண்ணது ஒரு இடம் என்னப்பா. அன்னைக்கு இன்னைக்கு பெங்களூருக்கு நீ பிழைக்க போன என்னப்பா, இந்த பிழைக்க போன இடத்துல நானும் நிம்மதி இல்லை, என் பிள்ளைங்க நிம்மதி இல்லை அப்படின்னு நீ கேட்டு வந்தேன். சரியாப்பா? உண்மையா உண்மைன்னு சொல்லப்பா. சொல்லு, என்ன சொல்லு என்னப்பா? இன்னைக்கு என்னோட பிள்ளைக்கு என்னப்பா பிழைக்க வழியே எனக்கும் கொஞ்சம் கைகால் சுகம் இல்லாம என்னப்பா பெற்றது ஒரு குழந்தை வச்சிருக்கிற பிள்ளை என்னப்பா, இந்த முழ பிள்ளை என் ஆண்மாரி சொல்ல சரியாப்பா, இந்த பிள்ளைகளை காப்பாற்றி கொடு என்னப்பா. அந்த பிள்ளை கணவன் நாள் வந்துருச்சு சரியாப்பா, என் இடத்துல இருக்குது, நீ காப்பாற்றி கொடுக்குறியா இல்லையா? கருப்பையாடு என்னை தேடி வந்தேன் என்னப்பா. இந்த கருப்பை இன்னையிலிருந்து முக்கால்
ஆமாம், நீ அம்மா அப்பாவுக்கும் நல்லபடியாக காப்பாற்று. அவங்க குலதெய்வத்தை காப்பாற்று.
மதுரை வீரன் புறப்பட்ட
காளியம்மா கோயில் எங்க இருக்கு? பத்திரகாளியம்மா கோயில் எந்த திசைன்னு சொல்லு.
புறப்பட்டப்பா கூட பத்து மக்கள் அங்க அள்ளி தருவாங்க சரியாப்பா. இன்னைக்கு கட்டு வந்த அடக்கு இன்னைக்கு சரியாப்பா, கூட காப்பாத்தி கொடுத்து என்னப்பா பத்து மக்கள் அந்த எல்லைக்கு வர வச்சு கொடுத்து.
எந்த திசைன்னு சொல்லு.
ம் டேய் சொல்லிட்டு பசங்கடா
சுட்ட பத்தாய்ப்பா.
இல்ல இதுக்கு வேற கூப்பிடுறேன்.
இரு இரு பத்தாய்ப்பா.
இனிமேல் என்ன நினைச்சு கருப்பா அள்ளி கொடு, அள்ளி கொடுத்த இடத்துல கருப்பே முன்னாடி பத்து மக்கள் நான் வர வச்சுறேன் சரியாப்பா.
சரிப்பா.
கவலைப்படாத, காப்பாற்றி வரேன். நீங்க செய்வன வச்சுட்டியா, pilli சொல்லி வச்சுட்டாமல போய் செலவு பண்ண இடம் இல்லை நீ சரியாப்பா.
ஆமாப்பா, ஆமாம்.
செய்வனைக்கு நீ வச்சிருக்கிறது பத்து நாள் சொல்றான் பிள்ளை, ஆனா அவ அங்காளியவன்
எங்க இருக்காங்க?
அது அங்காளியாமா.
எங்க இருக்காங்கன்னு கேளு. கோயில்
வீட்டை விட்டு வடக்க
ஊரு திண்டுக்கல்
வடக்க புறப்பட்டா என்னப்பா வந்து கனவுல சொன்னா அதன் பிறகுதான் அள்ளி கொடுத்தா சரியாப்பா.
வந்துருக்கோம் வந்துருக்கோம். ஆமாம்,
இந்த அள்ளி கொடுத்த வாக்கு இன்னைக்கு நேருக்கு இல்லைன்னு சொல்லி என்னப்பா இனிமேல் அள்ளி கூட என்னை நம்பி நான் கருப்பை முன்ன காப்பாத்துறாங்க உனக்கு சொல்லுப்பா.
சொந்த வீடெல்லாம் அமையணும்ப்பா அம்மா அப்பாவுக்கு. கூட கூட பிறந்தவன் தனியாக போயிருக்கான், அவனுக்கும் சேவணுன்னாங்க பெரியவன்.
மூணு மாசம் பொறுத்துக்க இடத்த அமைச்சு தாரேன் என்னப்பா.
ஆ ஆமாம்
நானே முன்ன வரேன் இன்னும் மூணு நாள் இதே ரூபத்தில் கனவுல வந்து என்னப்பா எங்கடா ஆலயம் அமையும்னு ஒரு ஆலயத்துல வீட்டை விட்டு இரநூறு தூரத்துல சின்ன கோபுரத்துல அம்மா உட்காந்துருக்கா என்னப்பா.
ஆமாம்
அந்த உட்கார்ந்த இடத்துல நீ கொஞ்சம் பிரச்சனையாகி போய் அங்க நீ போக முடியாம தவிக்கிற சரியாப்பா. அதே இடத்துக்கு யாரு பிரச்சனை துரத்தினாலும் அதே இடத்துல உன்னை போக
அப்புறம் என்ன ஒன்றாந்தேதி போகலான்னுக்குறேன்ப்பா. இது என்ன போகலாமா இல்லை எப்படிப்பா?
இப்போன்ட்டேன் கருப்பை வரேன்ட்டேன். மூணு நாள் நான் டைம் சொன்னேன். ஒன்னாம் தேதி அதிகம்.
ஓ, மூணு நாள். சரிப்பா சரிப்பா.
குடி.
அவங்களால கூப்பிட்டு போவாங்க.
போப்பா, நான் வரேன் முன்ன.
சரிப்பா சரியப்பா.
மூணு நாளைக்கு அப்புறம்.
மூணு நாள். சரிங்கப்பா, நன்றி.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.